من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله المولانا العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது கிருபையும் சாந்தியும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபாய் தாபியங்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் போன்ற நல்லடியார்கள் மீதும், இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மகத்தான கிருபையினால் ஈதுல் மசாக்கீன், ஏழைகளின் பெருநாள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக வர்ணிக்கப்பட்ட ஜும்மாவுடைய தினத்திலே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். நாம் எல்லாம் புனிதமிக்க மாதமாம், பரக்கத்து பொருந்திய மாதமாம், பாவங்களை கழிக்கும் மாதமாம், நன்மைகளை வாரி வழங்கும் மாதமாம், நரகத்திலிருந்து விடுதலை கொடுத்து சுவனத்தில் கொண்டு சேர்க்கும் மாதமாம், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவை கொண்ட மாதமாம் ரமலானுடைய மாதத்திலே முதல் வார ஜும்மாவிலே கூடியிருக்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய அமல்களில் பிரதானமான ஒரு அமல் இருக்கிறது என்றால் ஜக்காத் என்பதாக சொல்லுவோம்.
அல்லாஹிற்காக வேண்டி நோன்பிருக்கிறோம், அவனை தொழுகிறோம், ஈகையோடு நடந்து கொள்கிறோம், தவறுகளை விட்டு விலகி இருக்கிறோம், நன்மைகள் பல பெரிய முயற்சி செய்கிறோம். இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிகமான முறையிலே ஜக்காத் என்ற அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு பண்பு இஸ்லாம் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. கால கணக்கீடுகளில் நமக்கு சரியான ஒரு அளவை, சரியான ஒரு திட்ட வரையறையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஏதுவான ஒரு மாதம் என்றால் அது ரமலானுடைய மாதம்தான். மற்ற மாதங்களிலே ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம், கொடுக்க முடியும். இருந்தாலும் ஒரு மாதம் இரண்டு மாதம் முன்னவோ அல்லது பின்னவோ செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரமலானுடைய மாதம் என்று விட்டால் அந்த இடத்திலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. சென்ற வருடம் ரமலானுடைய மாதத்திலே நான் ஜக்காத்து கணக்கிட்டு கொடுத்தேன் என்றால் இந்த வருடம் எந்த பிசகுதலும் இல்லாமல், எந்த குழப்பமும் இல்லாமல் என்னுடைய ஒரு வருடத்தை பூர்த்தி செய்து இந்த ரமலானிலே கணக்கிட்டு கொடுக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் கணக்கிட்டு கொடுப்பது ஒரு புறம். இரண்டாவது நமக்கு ஒரு விஷயம், 1க்கு 10ஆக, 10க்கு 700ஆக, அதுவே இரட்டிப்பாக, இப்படி நன்மைகள் பல வாரியாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய அந்த அமல்களில், நாம் செய்யக்கூடிய அந்த செயல்களில் நன்மையான காரியம் என்று எதனை முன்னெடுத்தாலும் அதற்கு பலவாறான நன்மைகள் கிடைக்கிறது என்பதனை இஸ்லாம் சொல்லித் தருகிறது என்ற அடிப்படையில் மற்ற நாட்களில் கொடுக்கப்படக்கூடிய அந்த சதக்காவிற்கு, ஜக்காத்திற்கு கிடைக்கக்கூடிய கூலியை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த அடிப்படையில் ஜக்காத்து அதனுடைய அவசியம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன என்பது பற்றி உண்டான விஷயங்களை இன்றைக்கு நாம் பார்ப்போம்.
செல்வம் பற்றி நம்முடைய நிலைப்பாடு என்ன? செல்வம் நம்மிடத்தில் இருக்கிறது என்றால் நம்முடைய நிலைப்பாடு என்ன என்று நாம் பார்ப்போமேயானால், ஒற்றை வார்த்தையில் சொல்லி முடித்து விடுவோம், கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சிருக்கிறேன். ஒற்றை வரியில் முடிந்துவிடும். இதனை நான் சம்பாதித்திருக்கிறேன், என்னுடைய பசியை விட்டும் தூக்கத்தை விட்டும் என்னுடைய குடும்பத்தார்களை விட்டும் என்னுடைய அறிவை கொண்டு, என்னுடைய ஆற்றலை கொண்டு, என்னுடைய திறமையை கொண்டு, என்னுடைய கல்வியை கொண்டு நான் சம்பாதித்த செல்வம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. வேற ஏதாவது மாற்று கருத்து சொல்லுவோமா? நம்முடைய பிள்ளைகளிடத்துல விளக்கி சொல்வதாக இருந்தாலும், இந்த பணத்தை சம்பாதிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எவ்வளவு சிரமங்களை நான் அனுபவித்திருக்கிறேன் தெரியுமா என்பதாக நாம் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். அதாவது நான் சம்பாதித்தேன், இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இதுல வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? செல்வம் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? 42வது அத்தியாயம் 19வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவான். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கபீர் அஸீஸ். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுடைய விஷயத்திலே மென்மையானவனாக இருக்கிறான், ரொம்ப அன்பானவனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, யர்சுகு மன் யஷா, தான் நாடியவர்களுக்கு அந்த செல்வத்தை வழங்குகிறான், ரிசுக்கை அவர்களுக்கு கொடுக்கிறான், தான் நாடியவர்களுக்கு. அப்ப நான் கொடுத்தேன் தான் சொல்றான். நம்மிடத்தில் சேகரித்த அந்த செல்வங்களை நாம் சொல்கிறோம், என்னுடைய சுய சம்பாத்தியத்தில் என்னுடைய திறமையால் நான் சம்பாதித்திருக்கிறேன், சேகரித்திருக்கிறேன் என்பது நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் அல்லாஹ் சொன்னால் நான் கொடுத்தேன் என்பதாக சொல்றான். எங்கெல்லாம் செல்வம் கொடுக்கப்பட்டது பற்றி அல்லாஹ் பேசுகிறானோ அந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் மறவாமல் சொல்லக்கூடிய வார்த்தை ஓ மிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து, நாம் கொடுத்தவற்றிலிருந்து என்பதாக அல்லாஹ் சொல்றான். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் நம்மளை விட ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் உழைக்கிறாங்கல்ல, நம்மை விட மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில உழைக்கிறாங்க. அப்படி உழைச்சவங்க எல்லாம் கோடீஸ்வரனா போயிருக்கணும், போயிட்டாங்களா?
அப்படி இருக்கிறாங்களாங்க? ஒரு காலத்தில் மூட்டை தூக்கியவர் இன்னைக்கு அம்பானி மாதிரி இருந்திருக்கணும். ஒரு காலத்தில் ஹோட்டல்ல புரோட்டா மாஸ்டரா இருந்தவர் இன்னைக்கு அதானி மாதிரி இருக்கணும். இருந்துட்டாங்களா? இல்ல. உழைப்பவர்கள் உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், அதற்கென்று ஒரு ஊதியம் பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உழைப்பு என்பது சிறிது, நமக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் பெரிது. இதுதான் அல்லாஹ் கொடுக்கிறது. அதுதான் அல்லாஹ் சொல்றேன், நான் கொடுத்தம்பா அப்படின்னா தான் நாடியவர்களுக்கு அதனை நாம் வழங்கி இருக்கிறோம். எவ்வளவு அழகான முறையில அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே போல எவ்வளவுதான் செல்வம் நம்ம கையில சேர்ந்துட்டாலும் சேர்ந்த அந்த செல்வத்தை செல்வம் அந்த செல்வம் சேர்ந்த அந்த செல்வம் இருக்கு இல்லையா, அதுல நமக்கான பங்கு என்ன? அம்பானியா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், அல்லது உலக பணக்காரர் பில்கேட்ஸா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவருக்குரியது எது? அந்த செல்வத்தில் அவருக்கு சொந்தமானது அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, உண்டு கழித்தது, உடுத்தி கிழித்தது, மறுமைக்காக செய்த தான தர்மம், இதை தவிர வேறு எதுவும் உனக்கு சொந்தம் கிடையாது. நீ எத்துணை கோடிகளுக்கு அதிபதியாயிரு, உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரனாயிரு, எதையாவது எடுத்துட்டு போக முடியுமா? இல்லை. நாளை மறுமையிலே அல்லாஹ் அந்த இடத்திலே மகசர் பெருவழியிலே கேள்விகளுக்கு கேட்கக்கூடிய வேளையில் செல்வந்தரா வாங்க, உங்களுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் அப்படின்னு கூட்ட வச்சு ஏதாவது கொடுத்துட போறான்னா? இல்ல, அப்படி கொடுக்க போறது கிடையாது. தனியான கவனிப்புலாம் கிடையாது. இந்த உலகத்துல தனி கவனிப்பு இருக்கும். செல்வந்தர்களுக்கென்றால் ஒரு தனி மரியாதையே இருக்கும். வீட்டு விசேஷங்கள்ல ஏதாவது நிகழ்ச்சி வைக்கிறோம் அப்படின்னா அதுல அழைப்புன்றது பொதுவான ஒரு அழைப்பு. தன்னுடைய வீட்டுல ஒரு விஷயத்தை வைக்கிறோம் அப்படின்னா அழைப்பு என்பது பொதுவானது. அந்த அழைப்பு கொடுக்கக்கூடிய கார்டு இருக்கு இல்லையா, அந்த கார்டுல வேற்றுமை இருக்கு. ஒரு ஏழை எளிய மனிதர்களை சந்திக்க வேண்டுமானால் அவர்களை வா என்பதாக ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அழைக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு போய் ஒரு கார்டு கொடுப்பாரு. அந்த கார்டு 1 ரூபா 50 பைசா. அதோட காஸ்ட் எவ்வளோங்க? 1 ரூபா 50 பைசா. ஆனால் செல்வந்தர்களை மாத்திரம் அழைப்பதற்காக ஒரு கார்டு அழைச்சிப்பார். அந்த ஒரு கார்டு 50 ரூபா 60 ரூபா. அழைப்பில் கூட வேற்றுமை. காரணம், செல்வம் இருக்க இடத்திற்கு ஒரு மரியாதை என்பதாக சொல்றோம்.
இல்லைன்னு சொல்ல முடியாது. அழைக்கப்பட்டாச்சு, மக்கள் வர்றாங்க உள்ள அப்படின்னா அந்த வரவேற்பிலும் வார்த்தையில் வித்தியாசம் இருக்கு. வரவேற்பிலும் வார்த்தை வித்தியாசம். வாசலில் நின்று அழைக்கும் பொழுது அழைப்பார். ஒரு ஏழையான மனிதர் வருகிறார் என்றால் அவர் வரக்கூடிய வேளையில இவர் தலையை மட்டும் அழைச்சிப்பார், வாங்க அப்படின்ற மாதிரி. வந்தவருக்கு சலாம் சொல்லி வாங்கன்னு வரவேற்க மாட்டார். சலாம் சொல்லி வாங்கன்னு சொல்லி வரவேற்க மாட்டாரு. அவரை பார்த்து வாங்க அப்படின்னு தலையை மட்டும் அசைப்பார். வந்தவர் சொல்வார் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா போங்க போங்க உள்ள. பதில் சலாம் கூட கிடையாது. போங்க போங்க உள்ள. ஆனால் செல்வந்தர் ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா, அவர்களை எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஐபிகள் யாராவது வர்றாங்க அப்படின்னா அந்த மரியாதையே வேற லெவல். காரை ஒட்டி இறங்கின உடனே ஓட்டமா ஓடி போய் வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், எங்க வராம போயிருவீங்களோ பயந்துட்டேன், உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். வித்தியாசம் இருக்கா இல்லையா? இது செல்வத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். என்னதான் செல்வமுடையவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கென்று உரியது இந்த மூன்றை தவிர வேறு எதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, எதை நீ உண்டு கழிக்கிறாயோ அது உனக்கானது, எதனை நீ உடுத்தி கிழிக்கிறாயோ அது உனக்கானது, எதனை மறுமைக்காக வேண்டி தர்மமாக கொடுத்தாயோ அது உனக்கானது. இதை தவிர வேறு எதுவும் உனக்கு சொந்தம் கிடையாது. போட்டிருக்கிற அருணாக்குடியை கூட அறுத்துட்டு தான் உள்ள கொண்டு போய் அடிச்சு மூடுவோம். இதுதான் மனிதனுடைய யதார்த்தம் செல்வம் விஷயத்துல. இப்படி இருக்கும் பொழுது அந்த செல்வங்களை இறைவன் நான் கொடுத்தேன் என்பதாக சொல்லக்கூடிய அந்த செல்வங்களை எப்படி முறையாக பயன்படுத்தினோம் என்ற ஒரு கேள்வி கண்டிப்பா இருக்கு. நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், நான் கொடுத்த செல்வத்தை நீ எவ்வழியில் சம்பாதித்தாய், எவ்வழியில் அதனை செலவழித்தாய்? கேள்விக்கு பதில் சொல்லாம நகர முடியாது. கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். நிறைய சேர்த்துட்டேன், சேர்த்து வச்சுட்டு ஒன்றும் செய்யல, மத்தா போயிட்டார். நான் சேகரித்து வைத்து விட்டு வந்துவிட்டேன், அதனால என்ன பாய்தான், உனக்கு என்ன கிடைச்சு? உனக்கு ஒண்ணும் கிடையாது. இப்ப அங்க மறுமையினுடைய நிலையை அவர் கண்கூடாக காணும் பொழுது, அதில் இருக்கக்கூடிய அந்த பயங்கரமான அந்த நிலையை கண்கூடாக பார்க்கும் பொழுது அவர் கேட்பார், அல்லாஹ் கிட்ட அனுமதி கேட்பாரா?
எதற்கு? இந்த பூமியில் வந்து நான் 5 நேர தொழுகைகளை விடாமல் தொழ வேண்டும், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோக்க வேண்டும், நிறைய ஹஜ்ஜுகள் செய்ய வேண்டும், என்ன பிற அமல்கள் செய்ய வேண்டும் என்பதாக கேட்பாரா? ஒரு சான்ஸ் இறைவா, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு. இந்த பூமிக்கு நான் திரும்ப செல்வதாக இருந்தால், சென்றால் இந்த உலகத்திலே எது பெரியது என்பதாக நினைத்து நான் ஓடி ஆடி ஓடி ஆடி சம்பாதித்து வைத்தேனோ அந்த செல்வங்கள் அனைத்தையும் தர்மமாக கொடுத்துட்டு வந்துடுறேன், எனக்கு இதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்க சொல்றார். கிடைக்குமா? போப்பான்னு சொல்லிடுவான். வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி வாய்ப்பில்லை, முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட அந்த செல்வம் முறையாக பயன்படுத்த தவறும் பொழுது அது நமக்கு நன்மைகளை பெற்றுத்தராமல் தீமைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஜக்காத்து சம்பந்தமா குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 30 இடங்கள்ல சொல்றான். 30 இடங்கள்ல. அந்த 30 இடங்கள்ல 27 இடங்கள் இரண்டாக இணைத்து இணைத்து சொல்லுவான். எங்கெல்லாம் அகீமுஸ்ஸலா என்று அல்லாஹ் சொல்கிறானோ வாத்து ஜக்கா, ஜக்காத் கொடுன்னு சொல்லுவான். தொழுங்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள். இது இரட்டை அர்த்த, இரட்டை வரியிலே, இரட்டை வார்த்தையில் அல்லாஹ் சொல்லுவான். இப்ப இறை கடமைகள்ல நிறைய விஷயங்கள் இரட்டை இரட்டையா வரும். அத்தி உல்லாஹ் அப்படின்னு சொன்னா வா அத்தி ஒரு ரசூல், அல்லாஹிற்கு வழிபடுங்கள் எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறானோ வா அத்தி ஒரு ரசூல், அவனுடைய ரசூலுக்கு நீங்கள் வழிபடணும். எங்கெல்லாம் என்னை நீ வணங்க வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறானோ அங்கெல்லாம் உன்னுடைய பெற்றோரிடத்திலே உபகாரமாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்றான். இப்படி இரட்டை இரட்டையாக சேர்த்து சேர்த்து அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹுவை நான் ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹுவை நான் வணங்குகிறேன், என்னுடைய பெற்றோரிடத்திலே உபகாரமாக நான் நடக்கவில்லையானால் அல்லாஹுவிற்கு நான் தொழுது அவனுக்கு நோன்பு வைத்து அவனுக்காக ஜக்காத்து கொடுத்து இன்ன பிற அமல்கள் எல்லாம் செய்தும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு தொழுகை கடமை, தொழுகிறேன், ஜக்காத்து கடமை இருக்கிறது, ஆனால் தொழுகையை மாத்திரம் ஃபாலோ பண்ணுவேன், ஜக்காத்து நான் கொடுக்க மாட்டேன். என்ன கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நிலை அப்படித்தான். ஒன்றும் இல்லை, 100 ரூபாய்க்கு 2 ரூபாய் 50 பைசா கஷ்டமா இஷ்டமா? இதுல ஏதாவது கஷ்டம் இருக்காங்க? 2 ரூபா 50 பைசா தானே அசால்ட்டு வந்து. அதே இது 1000க்கு 25 ரூபா, அவ்வளவு கஷ்டம் தெரியல. 10,000க்கு 250 ரூபா, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டம் தெரியல. 1 லட்சம் 2500 ரூபான்னு கொஞ்சம் லேசா கொஞ்சம் உள்ளுக்க தைக்கும். என்னிடம் 10 லட்சம் இருக்கிறது, 25,000 மலிப்பு. 1 கோடி சொத்து வச்சிருக்கிறேன், 2.5 லட்சம். அல்லாஹ் அக்பர். மனசு வந்துருமா எடுத்து கொடுக்க? அவ்வளவு சீக்கிரம் மனசு இடம் கொடுக்க. தொழ வேண்டுமானால் செய்கிறேன், தொழுகிறேன், ஆனால் ஜக்காத் என்ற அந்த நிலைக்கு நான் வரமாட்டேன் என்ற நிலைப்பாட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல செல்வங்கள் சேகரிக்க சேகரிக்க சேர சேர அந்த மனதில் ஒரு கஞ்சத்தனம் வந்துடும், ஒரு கஷ்டமாக ஒரு உணரக்கூடிய நிலை வந்துடும். அது கொடுக்க முடியாது என்ற நிலையை நாம் உறுதிப்படுத்தும் பொழுது நாம் தொழுத தொழுகை எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏனென்றால் இரண்டும் இரண்டு கண்களாகவே அல்லாஹ் சொல்லியிருப்பான். எப்படி இரண்டு கண்கள் ஒன்றாக இருந்து செயல ஒரு விஷயத்தை பார்க்கிறதோ அதே போல அல்லாஹ்விற்கு வழிபடுகிறேன் என்றால் அவனுடைய ரசூலுக்கு நீ வழிபட்டுத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன் என்றால் உன்னுடைய பெற்றோரை பேணி பாதுகாக்க வேண்டும். தொழுகிறேன் என்றால் ஜக்காத்தும் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அது கஷ்டமாக போயிடுச்சு, எந்த பிரயோஜனமும் கிடையாது. எப்படி ஜக்காத் சார்ந்த அந்த விஷயங்களை குர்ஆன்ல அல்லாஹ் 30 தடவை சொல்லி அந்த 30 இடங்கள்ல சொன்னது 27 இடங்கள் இரண்டையும் சேர்த்து சேர்த்து சொல்லியிருக்கிறான். அகீமுசலா வாத்து ஜக்கா, அகீமுசலா வாத்து ஜக்கா. அதோட முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம். ஹதீசுகள்ல இது சம்பந்தமா நிறைய இருக்குமா செய்தி அப்படின்னா, தேடி எடுத்தோம் அப்படின்னா எத்தனை ஆயிரம் வரும் கூட சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஹதீசுகள் நிறைய இருக்கு. சுருக்கமா ஒரு சின்ன பட்டியலை மட்டும் நம்ம கொடுக்கிறோம். ஜக்காத்து சம்பந்தமா புகாரில 172 செய்தி இருக்கு ஹதீஸ். முஸ்லீம் என்ற கிதாபுல 70 ஹதீசுகள் இருக்கு. அபுதாவுத் என்ற ஹதீஸ் கிதாபுல 145 இடங்கள்ல ஹதீஸை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, இது ஜக்காத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இப்னு மாஜா என்ற ஹதீஸ் கிதாபுல 252 ஹதீசுகள் இருக்கு.
சுனனுல் குப்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் கிதாபுல 119 இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தர்கீபு வ தர்கீப் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் கிதாபுல 328 இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது நாம கொஞ்சம் கவனத்துல கொண்டு வந்தது. இதோடைய டோட்டல் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1337 ஹதீஸ்கள் ஜகாத்தை பற்றி மட்டுமே சொல்லப்பட்டது. ஹதீஸ் கிதாபுகள் நிறைய இருக்கு. நான் ஒரு 6 கிதாபுல உள்ள தொகுப்பு மட்டும் சொல்றேன். மற்ற ஹதீஸ் கிதாபுகளில் இருக்கக்கூடிய அந்த ஜகாத்து சார்ந்த ஹதீசுகளை பற்றி உண்டான விளக்கங்களை தேடினால் அது 10,000ஐயும் தாண்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அவ்வளோ செய்திகள் இருக்கு. இவ்வளவுலாம் இருந்தும் சொல்லப்பட்டும் கூட அதன் மீது ஒரு ஆசையும் ஆர்வமும் இல்லாத ஒரு நிலையிலே, அதில் ஒரு அலட்சியமான நிலையில் நாம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஞாபகம் மூட்டருக்கு ஒரு செய்தி சொல்றா இருந்தா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 172வது வசனத்துல சொல்லியிருப்பான் ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, வைத அகத ரப்புக்க மின் பனி ஆதம மின் துஹூரிஹிம் துர்ரியத்தஹும் வ அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹிதனா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாமெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகந்தண்டில் இருந்தோம் இல்லையா, அந்த நேரத்துல ரூஹானியத் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரூஹானியத்தான உலகத்துல நாம இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை ஒன்று திரட்டி, நான் உங்களுடைய ரப்பு இல்லையா அப்படின்னு கேட்பான். ஆமா, எங்களுடைய ரப்பு நீதான் என்பதாக சாட்சி பகர்ந்தோம். அதே நேரத்தில் அல்லாஹ் இன்னொரு வாக்குறுதியை எடுப்பான் என்பதாக தப்சீரில் நாம் பார்க்கிறோம். இன்னொரு வாக்குறுதி என்ன தெரியுமா? நான் கடவுள் இல்லையா, உங்களுடைய இறைவன் இல்லையா என்று கேட்டதற்கு ஆம் என்று சொன்னவர்கள். அதே போல அல்லாஹ் அடுத்த ஒரு கேள்வியை கேட்பான். இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யார் யாரையெல்லாம் செல்வந்தர்களாக வைக்கப்படுறானோ அவங்க எல்லாரையும் தனியா பிரிச்சு எடுப்பான். மொத்த ரூஹானியத்திலே இந்த உலகத்தில் வாழும் பொழுது யாரெல்லாம் செல்வமுடையவர்களாக இருப்பார்களோ அவர்களை மாத்திரம் அல்லாஹ் தனியாக வேற்றுமைப்படுத்தி அவர்களிடத்திலே ஒரு வாக்குறுதி வாங்குவான். என்ன வாக்குறுதி வாங்குறான்? என்னுடைய அடியார்களுக்கான பங்கை உங்களிடத்திலே நான் ஒப்படைக்கிறேன், அவர்களுக்கான அந்த செல்வ தேவைகளை உங்களிடத்திலே நான் ஒப்படைக்கிறேன், அதனை நீங்கள் சரியாக அந்த காலங்களில் பிரித்து கொடுத்து விடுவீர்களா?
அப்படின்னு அல்லாஹ் கேட்கும் பொழுது, பலா, ஏன்டா கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அந்த தொகையை நீங்கள் கொடுக்க மறந்தால், அந்த தொகையை நீங்கள் கொடுக்க மறுத்தால், யாரெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கிறோமோ அந்த செல்வந்தர்களுக்கு ஏழைகளுடைய அந்த பங்கை அல்லாஹ் நம்மிடத்திலே கொடுத்து அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போது அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்பை நிறைவேற்ற யாரெல்லாம் தவறுகிறீர்களோ என்னுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாவீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்து அனுப்புவான். இந்த விஷயங்கள்லாம் நமக்கு புரிஞ்சதோ புரியாதோ, ஆனால் நம்முடைய நிலைப்பாட்டில் செல்வம் என்றால் நமக்கானது, அது நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்திருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம், நாம் மாத்திரம்தான் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருந்து வாழ்ந்து மரணித்து விடுகிறோம். ஆனால் சரியான முறையில் அதை யாராருக்கு கொடுக்க வேண்டுமோ அதனை பகிர்ந்தெடுத்து கொடுக்க தவறிவிட்டு சென்றால் அது மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்பதனை பற்றி உண்டான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.